அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் நேத்த அண்ணாத்த நான் டிஃபன் வாங்கினு வந்து சூடாக வச்சுக்கிறேன் நீ பெட்டில் பத்து நுகிற அண்ணாத்த இந்த ரூம்கில் வந்ததுலேருந்து நீ சரியாகவே துண்ணமாட்ட டீ காசி அதான் எனக்கு பதில் அந்த பேய் துண்ணுன்னு துண்ணுன்னு போகுத ஒரு வழியாக இட்லி பொங்கல் வடை சூப்பராக இருக்குது வாங்கி வச்சாங்க சாப்பிட்டாச்சு பட்டுவை தேடி வந்த நமக்கு பலகாரம்தான் கிடச்சது இந்த பட்டு எங்கே போய் தொலைச்சிருப்பான்னு தெரியலையே கடத்தினது மட்டும் இல்லாமல் சும்மா சும்மா இந்த வீட்டுக்கு வர வைக்கிறாளே ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் கோவிந்தனை நாலு காட்டு காட்டினா எல்லாம் சரியாயிடும் எதுக்கும் மறுபடியும் ஒருக்க கதவை தட்டி பார்ப்போமா ஆ இத்தனை வாட்டி தட்டி துறக்காத கதவு இப்போ தட்டியாக துறக்க போகுது கிளம்புவோம் டீ காசி பசி ஏற்றுக்குச்சுரா வடா போய் சாப்பிடலாம் ஒரு நிமிஷம் அண்ணத்தை வந்துடுறேன் நேடா செல்ஃபோனையும் நோண்டின்னு இருக்கிற இந்த ஃபோனை முதல்ல எடுத்து எடுத்துலேயே வைக்கணும் வடா டைனிங் டேபிளுக்கு போவோம் வாடா டைனிங் டேபிளுக்கு வந்தாச்சு மொதல் பிரித்து சாப்பிடுவோம் பசி பயங்கரமாக்குது என்னது எல்லா பொட்லத்துலேயும் சாப்பிட்னு எச்சியை மட்டும் வச்சுக்கிறாங்கோ டீ காசி வாடா என்னத்த மூணு பொட்லும் காலி ஆகுது இப்போ தான் வந்த அவ்வளோ பசியாக அவ்வளோ வேகமாக சாப்பிட்டுக்கிறேன் என்னத்த இப்படி அரையிற டீ நான் எங்கடா சாப்பிட்டேன் என்னத்த நீ ஃபோன் ஞாபகத்திலேயே நீ பாட்டுக்கு தூண்டுருப்ப வாங்கி வந்து வச்ச எனக்கு தெரியாதா என்ன டீ அறிவு கட்டவனே நான் பொட்டிலத்தை பிரிச்சு பாகையிலையே இப்படி தாண்டா கீது அப்போ டிப்பு நீ எங்கே போச்சா அண்ணாத்த நடா வாங்கி வந்தது நீ என்னாண்டா கேள்வி கேட்டுனுங்கிற அண்ணாத்த ஒரு வேளை பூனை எதுவும் டே இப்போ தானாடா மாகியை முல்சம் முக்கின்னு போச்சு அதுக்குள்ளே எப்படி பூனைக்கு பசி எடுத்துருக்கும் அப்படின்னா வேற யாரை அண்ணாத்த துண்டு போயிருப்பாங்க டீ வேறு யாருன்னு உனக்கு தெரியாதா ஆ என்னண்டியே கேள்வி கேட்டுனுக்கிற தெரிஞ்சிச்சு அண்ணாத்த அது எது வாங்கி வச்சாலும் துண்ணுட்டு போயிடுது டேய் காசி இந்த வீட்டில் இருக்கிற பேய் சரியான பசியில் செத்துருக்கும் போலகுது அத்தான் சாப்பாடு வாங்கி வச்சா கரெக்டாக மோப்பம்புச்சின்னு வந்து கபால் கபால்னு தின்னு போயிடுதுடா அண்ணாத்த எனக்கு குழப்பமாக கீதா அண்ணாத்த கண்டிப்பா பூனை தான் அண்ணாத்தை காசி நீ இந்த ஊட்டுக்காரங்களை பற்றி சொன்ன கதையெல்லாம் நான் நம்பிக்கினேன் ஆனால் நான் பேயின்னு சொன்னால் நீ நம்பவே மாட்டேன்ற நான் நீ பூனையை கண்ணால் பார்த்துக்கணும் அதான் நம்புகிறேன் பேய இன்னும் நம்ம பார்க்கலையே அதான் நேற்ற நம்ப முடியல அப்போது நீ பேயை நேரில் பார்த்தா தான் நம்ப போலுது இல்லை நீ மட்டும் ஹோட்டலையே துணுன்னு வந்துடுற என்னோடய பங்கு இங்கே எடுத்துன்னு வந்து கரெக்டாக பேயான கொத்துர்ற ஆ இதில் காலில் வேறு பேய் வராதுன்னு சொல்லிக்கினேன் நீ பண்ணி வச்சதையும் துண்டு போயிடுது நீ வாங்கினு வந்ததையும் துண்டு போயிடுது இப்போ என்னடா பண்ணுறது ஒரு நாள் இந்த வீட்டில் தங்கலான்னு பார்த்தா சாப்பிடவே முடியாது போலக்குத கொல பட்டினியாக கிடக்கணும் போலக்குது டீ இப்போ நான் என்னத்தடா துண்டுறது என்னத்தை ஃப்ரிட்ஜ் மேலே என்னத்த ராயப்பட்ட பிரிட்ஜா இல்லை ராயபுரம் பிரிட்ஜா என்னத்தை அந்த பிரிட்ஜ் என்னத்த சில்லுன்னு இருக்குமே அட அண்ணியெல்லாம் மீன் வைப்பாங்களே என்னத்த ஓ கூலிங் மிஷினா அத்தேதான் அண்ணத்தை சரி போய் எடுத்துங்கடா வாழைப்பழுத்த லைட்ட ஒரு வழிய மறுபடியும் பிரீத்தியோட வீட்டுக்கு வந்தாச்சு உள்ள யாரும் இல்லை போல இருக்கு அதுவும் நமக்கு வசதி தான் மெதுவாக புத்துனாப்ல போய் பிரீத்தி சொன்ன இடத்துல அதை செல்ஃபோனை பார்ப்போம் ஆஹா யாருமே இல்லைதான் ஐயா

வாழைப்பழத்தை தின்றுக்காங்க வீட்டில் ஒரு பரபரப்பையே இல்லைங்கய்யா ஒருவேளை அது விஷயமாக புருஷம் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வெளியில் போயிருப்பாங்களோ முதல்ல பிரீத்தியோட நம்பரை போடுவோம் எங்கே செல்ஃபோன் வைப்ரேட் ஆகுதுன்னு பார்த்து முத அதை தூக்குவோம் ராத்திரியில் வந்தால் பிரியாணி கிடச்சிருக்கும் பகலில் வந்தது தலையில் அடிபட்டது தான் மிச்சம் மண்ட போச்சே இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்